நான் கவினை உண்மையாக தான் காதலிச்சேன், தேவையில்லாத வதந்தியை கிளப்ப வேண்டாம், உங்களுக்கு தோன்றதெல்லாம் பேச வேண்டாம் என்று கண்ணீர் மல்க வீடியோ வெளியிட்ட கவினின் காதலி சுபாஷினி.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க.
கடந்த 27ஆம் தேதி நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் செல்வ கணேஷ் என்பவரும் சுபாஷினி என்ற பெண்ணும் பள்ளி பருவத்திலிருந்தே காதலித்து வந்துள்ளனர். கவின் சென்னையில் என்ஜினியராக பணிபுரிய சுபாஷினி சித்த மருத்துவராக அவருடைய சொந்த ஊரான நெல்லையில் பணியாற்றி வந்துள்ளார். இருவரும் வெவ்வேறு சமூகம் என்பதால் இவர்களுடைய காதல் சுபாஷினியின் தம்பியான சுர்ஜித்துக்கு பிடிக்கவில்லை. இதைத் தொடர்ந்து சுர்ஜித் அக்காவுடன் திருமணம் செய்து வைப்பதாக கூறி கவினை தனியாக அழைத்து வெட்டி படுகொலை செய்துள்ளார். பின்னர் அவரே சென்று சரணடையவும் செய்துள்ளார். அதன்பின் கவினின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது மட்டுமில்லாது பல ஊடகங்களில் சுபாஷினி கவினை தான் காதலிக்கவில்லை என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார் என்பது போல பல வதந்திகளும் பரப்பப்பட்டன. இந்த நிலையில் கவினின் காதலி சுபாஷினி வீடியோ ஒன்று வெளியிட்டு விளக்கம் அளித்துள்ளார். அதில் அவர், நானும் கவினும் ரொம்ப ட்ரூவா லவ் பண்ணோம், கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டது. மே 30 அன்னைக்கு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அந்த நேரத்துல சுர்ஜித் அப்பா கிட்ட என்னுடைய லவ் பத்தி சொல்லிட்டான். இது அப்பா என்கிட்ட கேட்டப்போ நான் இல்லப்பா லவ் பண்ணலன்னு சொல்லிட்டேன். இதற்கு காரணம் கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தாரு. இன்னும் 6 மாதம் கழிச்சு சொல்லு பிளீஸ் என்று அவர் சொல்லியிருந்தாரு. அதன் காரணமாவே அப்பா என்கிட்ட கேட்டப்போ இல்லன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கவினுக்கு சுர்ஜித் கால் பண்ணி பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ் அப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையை திட்டமிட முடியும்னு சொல்லியிருக்கான். நான் கவினை 28ஆம் தேதி சாயங்காலம் தான் வர சொல்லியிருந்தேன். ஆனா அவரு 27ஆம் தேதி வருவாருன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் இப்படி எல்லாமே ஆகிடுச்சு. இத தேவையில்லாம உங்களுடைய இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுவதெல்லாம் பேச வேண்டாம். எங்க அம்மா அப்பாவிற்கு எந்த சம்பந்தமும் இல்ல, அவங்களுக்கு இது தெரியாது, இதை விட்டுடுங்க என்று கண்ணீர் மல்க கூறியுள்ளார்.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு 6 months கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட் அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா வந்து 27 என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் 28 ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்கள நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க அம்மாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ண எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா, சாப்பிட போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க, விட்டுருங்க, அவ்வளோதான்.